ஒரு அற்புதமான உரையை தொடர்ந்து இந்த மேடைகளில் வழங்குகிற ஒரு நம்பிக்கையான போட்டியாளர் வர்ஷா. இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
நாட்காட்டி.
எல்லோருடைய வீட்டினுடைய வரவேற்பறையிலும் இருக்கிற மிக முக்கியமான பொருள். இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அதுதான் காட்டிக்கிட்டே இருக்கும். அதான் வர்ஷா இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தன் பேச்சு மூலமா காட்ட போறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வர்ஷாவுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சுழலும் பூமிக்கு சொந்தக்காரன் நான், தோன்றி மறையும் சூரியனுக்கோ தூரத்து சொந்தம் நான், சதுர வடிவில் இருக்கும் கால சக்கரம் நான். நான் தான் நாட்காட்டி பேசுகிறேன். பணத்தையும் நகையையும் சொத்து பத்திரங்களையும் பத்திரப்படுத்தும் மனிதர்களே, நாட்கள் போனால் திரும்ப வராது என்பதை எப்பொழுது உணர்வீர்கள்? இதை ஆணி அடித்தாற் போல் சொல்லும் நான் ஒரு ஆணியில் தொங்க விடப்பட்டு கவனிப்பாரற்று கிடக்கிறேன். உங்களின் மூட நம்பிக்கை எல்லாம் என் மேல் திணித்துவிட்டு என்னை குறை கூறும் லகட பாண்டிகளே, இதனால் இழப்பு எனக்கல்ல உங்களுக்குத்தான். உங்களின் வயதை தலை சாயத்தால் மறைத்தாலும் ஞாபகப்படுத்தும் மாயக்கண்ணாடி நான் தானே. காலையில் நீங்கள் கிழித்தது ஒரு தாளை மட்டுமல்ல, உங்கள் வாழ்நாளில் முடிந்து போன ஒரு நாளையும் தான். புது வருஷம் பிறந்தவுடன் எடுத்த சபதத்தை யாரும் நிறைவேற்றுவதே இல்லை. ஆனால் புது வருட நாட்காட்டியில் விடுமுறை நாட்களை பார்ப்பதில் மட்டும் குறைச்சலே இல்லை. பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் என குறித்து வைத்துக் கொள்பவர்களே, இதையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நாட்கள் குறைந்து கொண்டே வருகிறது. வாழ்க்கை மனிதனுக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு என்ன தெரியுமா? நாட்கள் தான். அதை தவறவிடுபவன் வெற்றியையும் தவறவிடுகிறான். காலம் இரக்கமற்றது. அது மன்னிப்பும் தராது, மறுவாய்ப்பும் அளிக்காது. வாழ்க்கையில் நீங்கள் பணத்தை கொடுத்து வேண்டுமானால் புதிய நாட்காட்டியை வாங்கலாம். கடந்து போன நாட்களை வாங்க முடியுமா? நேரம் தவறுவது கூட ஒரு வகையில் நேர்மை தவறுவதுதான். என் அருமை தெரிந்தவர்களின் பிறந்த நாளையும் நினைவு நாளையும் தாங்கி நிற்கிறேன். எனது அருமை தெரியாதவர்கள் ஒன்றுமே கிழித்ததில்லை என் தாளை தவிர. வரலாறு படைத்தவர்களெல்லாம் என்னுள் அடக்கம். எனதருமை தெரிந்தால் உங்கள் வரலாறு கூட இன்றிலிருந்து தொடக்கம். நீ பிறந்தது ஒரு நாள்தான், ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கிறாய் என்பதை உனக்கு உணர்த்துபவன் நான் தானே. நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெறின். இக்குறளின் மூலம் நாள் என்பது நம் ஆயுளை குறைக்கும் வாள் என்கிறார் திருவள்ளுவர். ஒரு நாளின் மதிப்பு என்னவென்று தெரிய வேண்டுமா? நீ இத்தனை நாளுக்கு மேலாக உயிர் வாழ மாட்டாய் என்று மருத்துவரால் அறிவிக்கப்பட்ட நோயாளிகளிடம் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தேதி 1லிருந்து சம்பள தேதி 1லிருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21லிருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் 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 என மனிதர்களின் பொருளாதார நிலையை நாட்களை வைத்து அழகாக பாடியிருப்பார் கலைவாணர். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. இது என் தாளில் எழுத வேண்டியவை அல்ல, உங்கள் வாழ்நாளில் எழுத வேண்டியவை. காதலர் தினம், அன்னையர் தினம், மகளிர் தினம் என தினங்களை எல்லாம் தினுசு தினுசாக கொண்டாடுபவர்களே, உங்கள் வாழ்க்கை ஒரு முறைதான் என்பதை உணர்ந்தால் உங்களுக்கு எல்லா நாளும் கொண்டாட்டம் தான். என் அருமை தெரியாமல் என்னை மாட்டி வைத்திருக்கிறீர்கள் என்றால் மனிதர்களே, என்னை கிழித்து குப்பையில் வீசிவிடுங்கள். அதற்கு பதிலாக காலம் உங்களை கிழித்து குப்பையில் வீசிவிடும். நன்றி, வணக்கம்.
வர்ஷா ரொம்ப அழகா ஒரு அருமையான உரையை இந்த மன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி, நன்றி,
வர்ஷாவினுடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்கன்னு கேட்கலாம். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
வர்ஷாவை பார்த்தால் கொஞ்சம் பயமாகவே இருக்கிறது. காலமே நேர்ல வந்து மிரட்டி திட்டி ஒழுங்கு மரியாதையாக என்னை மதி, நான் போனால் திரும்ப வரமாட்டேன், மன்னிக்க மாட்டேன், மறுவாய்ப்பும் அளிக்க மாட்டேன் என்று அப்படியே காலரை பிடித்து உலுக்கி சொல்வது போல் இருந்தது. அந்த மாதிரி ஒரு உணர்வை நீ ஏற்படுத்திட்ட.
நன்றி ஐயா,
காலத்தினுடைய அருமையை வந்து காலமே சொல்வதை போல ஒரு சிறந்த உபாயம் இல்லை. உன்னுடைய உச்சரிப்பாகட்டும், உன்னுடைய அந்த சீரான பேச்சாகட்டும், நல்ல சிந்தனைகளாகட்டும், ஆங்காங்கே வந்த அந்த கவித்துவமான சில மின்னல்களாகட்டும், எல்லாமே ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது.
நன்றி ஐயா,
உன்னுடைய திறன் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போவதை பார்க்கிறோம். வளமான ஒரு எதிர்காலம் உனக்கு இருக்கிறது.
நன்றி ஐயா,
வாழ்க.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இவர்களுடைய பேச்சை வைத்து ஒரே வரியில் இந்த உடை, நடை, பேச்சு ஒருவரை தான் எனக்கு நினைவுக்கு படுத்துகிறது. காலம் குறைவாக இருக்கிறது, பிறரை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவர் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல். ஒரு நைட்டிங்கேலே இப்போ வந்து திருப்பியும் மனிதநேயத்தை வந்து நாட்காட்டியை மையப்படுத்தி சொன்ன மாதிரி இருந்தது.
நன்றி ஐயா,
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கிற சிறப்பு நடுவர் மதிப்பிற்குரிய அம்மா ரேவதி சங்கரன் அவர்கள்.
இன்று என் வாழ்நாளில் இது ஒரு பொன் நாள். கண்டிப்பாக என்னுடைய கேலண்டரில் நான் குறித்து வைத்துக் கொள்வேன். இன்று நான் பார்த்தது பட்டாசுக்கள். அப்படி ஒளி, வான் பூரா ஒளி கொடுக்கக்கூடிய பட்டாசுகளாக பார்த்தேன். ஏனென்றால் எனக்கு பூமத்தாப்பு மட்டும்தான் கொளுத்த தெரியும். உங்களைப் போல் சரவெடிகளை பார்க்கின்ற பொழுது பெருமையாக இருக்கிறது.
நன்றி அம்மா.
நான் மீண்டும் ஒரு முறை தீபாவளி கொண்டாடியது போலும் கார்த்திகை திருநாள் கொண்டாடியது போலும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அத்தனை பேருக்கு என்னால் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, ஆசிகள்.
குழந்தைகளுக்கு பாட்டியா, அவங்களுக்கு அம்மாவா, இல்லை இன்னும் அம்மாச்சியா, ஆச்சியா, யார் யாருக்கு எப்படியோ, ஆனால் அள்ளி தரக்கூடிய என்னுடைய ஆசைகள் உங்கள் அனைவருக்கும், அனைவருடைய குடும்பங்களுக்கும்.
நன்றி அம்மா.
நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நன்றி அம்மா.
அற்புதமான ஆசிகளை வாழ்த்துக்களாக வாங்கியிருக்கிற.